ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து arm fat loss அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வெயிட் லாஸ்க்கு அப்புறம் வந்து வரக்கூடிய பெரிய பிரச்சனை நம்மளோட ஸ்கின் எல்லாம் அங்கங்கே தொங்கும். ஆர்ம் ஃபேட் வந்து இங்கே நல்லா லூஸாக தொங்கிட்டுருக்கும். அதே மாதிரி வயிறு கூட வந்து நல்லா குண்டாக இருக்கிறப்போ நல்லா பெருசாக இருந்திருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து வயிறு கம்மியானாலுமே அது ஸ்கின் வந்து ரொம்ப லூஸாக தொங்கிட்டுருக்கும். வெயிட் லாஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய பெரிய பிரச்சனை வந்து மசில் லூஸ் ஆகுறது தான். எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்னோடய வெயிட் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி இருந்தேன். டெலிவரி டைமில் வந்து நைன்ட்டி ஃபைவ் கேஜி போயிட்டேன். முப்பது கிலோ வந்து ஜாஸ்தி ஆகிட்டேன். ஸோ அந்த நைன்ட்டி ஃபைவ்லேருந்து அதுக்கப்புறம் டெலிவரி ஆகி டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் பார்க்கும்போது செவன்ட்டி சிக்ஸில் இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் நானே ஒரு வந்து எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ வந்து என்னோடய வெயிட்டை நான் ரெடியூஸ் பண்ணினேன். ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க, ஒரு அறுபத்தஞ்சு கிலோ இருந்த ஆள் வந்து தொண்ணூத்தஞ்சு கிலோ வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மறுபடியும் நான் இப்போ வந்து கரண்ட் வெயிட் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி கேஜி இருக்கேன். ஃபிஃப்டி நைன்லேருந்து சிக்ஸ்டி வரைக்கும் என்னோடய வெயிட்டை நான் இப்போ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வெயிட் லாஸில் கிடையாது, வெயிட் மெயின்டைன் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணுறப்போவும் பர்டிகுலராக வந்து எனக்கு வயிறு மட்டும்தான் கம்மியாகணும், வெயிட் லாஸ் ஆகக்கூடாது, வயிறு மட்டும்தான் கம்மியாகணும், கை மட்டும்தான் கம்மியாகணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓவராலாக தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது எனக்கும் ஓவராலாக தான் வெயிட் லாஸ் ஆச்சு. வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறமா என்னோடய கை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லூஸாக நல்லா அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப தொங்கிட்டு இருக்கும் கை வந்து. ஸோ எனக்கே வந்து அது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இப்போ நான் மேலே இருந்து ஏதாச்சும் டப்பா எடுக்கணும் அப்படின்னாலும், இல்லை என் பையனுக்கு வந்து ஸ்கூலில் விட்டுட்டு ஜஸ்ட்டு நான் அந்த மாதிரி கையை தூக்கி பாய் அப்படின்னு டாட்டா சொல்லும் போதும் இந்த மசில் இந்த இடத்துல நல்லா ஆடும். அது எனக்கு வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஸோ அப்போது வந்து நான் சில எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஒரு டூ மந்த்ஸாக வந்து இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். வெயிட் லாஸ் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதமாக வந்து நான் ஒரு சில எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் ஆர்ம் ஃபேட் லாஸ்க்காக. ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து மசில் லூஸாக இருக்கோ, நீங்கள் வந்து எதை வந்து இப்போ உங்களுக்கு வயிறு பெல்லி ஃபேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் தனியாக ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஆர்ம் வந்து நல்லா லூஸாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தனியாக ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் என்னென்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த டம்பிள்ஸ் நான் வாங்கிக்கிட்டேன். இது வந்து ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். மேபி ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ராடக்ட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் நான் அதை வாங்கினேன். இது வந்து ஒன் கேஜி இருக்கும். ஒன்று வந்து ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இந்த ஒரு கிலோ வந்து நம்ம தூக்கி எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. பட் ஒரு பத்து தடவை நீங்கள் இந்த மாதிரி உங்கள் உங்கள் கையில் வந்து வச்சுட்டு ஒரு பத்து தடவை இந்த மாதிரி தூக்குறீங்க அப்படின்னா, தூக்கி தூக்கி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே தான். பட் இதுவே வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி அப்படின்னு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண பண்ண இந்த ஒரு கிலோவே வந்து உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பாடி பெயின் வரதான் செய்யும். அது வந்து நேச்சுரல், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எனக்குமே வந்து நான் இந்த மாதிரி ஆர்ம் ஃபேட் லாஸ்க்கு ஒர்க் அவுட் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எனக்குமே வந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு பத்து நாளில் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கையெல்லாம் வலிக்கும், பண்ணணுமா அப்படின்னு கூட தோணும். பட் இருந்தாலுமே வந்து எனக்கு என்னோடய ஆர்ம் ஃபேட் வந்து குறையணும், கண்டிப்பாக குறைஞ்சே தீரணும். ஏன்னா அப்போ தான் நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ நமக்கு வந்து அது பிடிக்கல, நம்மளோட ஸ்கின் வந்து லூஸாக இருக்கிறது நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்போது, நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸே வரும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும். அதனால நான் வந்து ஒரு சில ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே டே ஒன்னே வந்து நீங்கள் வால் புஷ்அப் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் பண்ணிடணும். அதே மாதிரி ஆர்ம் சர்க்கிள் ஆர்ம் சர்க்கிள் வந்து ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு பெரிய நம்பராக வந்து போகாதீங்க எடுத்த உடனே. அப்படி பெரிய நம்பராக போனால் நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு பெயின் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். நம்ம பண்ண வேணாம், ரெஸ்ட்டில் விட்டுருவோம் அப்படின்னு ஒரு நாலு நாள் அசால்ட்டாக விட்டுருவோம். ஒரு நாள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாகவே பண்ண மாட்டோம். ஸோ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்போ டே ஒன் வந்து நீங்கள் ஒரு பத்து தடவை பண்ணிங்களா, டே டூ வந்து ஒரு பதினஞ்சு, டே த்ரீ ஒரு இருபது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதில் பார்க்க போகிறது வால் புஷ்அப் தான். செகண்ட் வந்து டம்பிள்ஸ் எடுத்துகிட்டு அதை வந்து இந்த ஷோல்டர் அளவுக்கு நல்லா அந்த மாதிரி மேலே தூக்கி கொஞ்சம் மெதுவாக தான் பண்ணணும், ரொம்ப வேகமாகலாம் பண்ணக்கூடாது. மெதுவாக ஸ்லோவாக பண்ணுங்கள். மேலே தூக்கி கீழே விடுங்க, ஸ்லோவாக தூக்குங்க, கீழே விடுங்க.
ஸ்லோவாக தூக்குங்க, கீழே விடுங்க. ஸோ செகண்ட் இதுதான் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பத்து தடவை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் ரெஸ்ட் எடுங்க. மறுபடியும் முடிஞ்சால் ஒரு டென் டைம்ஸ். அதுக்கப்புறம் ஒரே ஒரு டம்பிள்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் தலைக்கு மேலே தூக்கிட்டு கை வந்து நல்லா நேராக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நேராக இருக்கணும். இந்த மாதிரி நேராக வரணும். பின்னாடி போயிட்டு நேராக வரணும். உங்களோட கை வந்து நல்லா நேராக இருக்கணும். டம்பிள்ஸ் வச்சுட்டு ரொம்ப சிம்பிள் தான். டம்பிள்ஸ் வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் மெதுவாக நல்லா கீழே வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக மேலே கொண்டு வாங்க. கீழே போயிட்டு மெதுவாக மேலே கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணுங்கள். ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி ஈக்குவலாக பண்ணுங்கள். இந்த சைட் டென் டைம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கைக்குமே வந்து டென் டைம்ஸ் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் கையை வந்து கீழே இருந்து மேலே அப்பர் ஹெட், உங்கள் ஹெட்டுக்கு மேலே இந்த மாதிரி கிளாப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளாப். ஒன் டூ, நேராக இருக்கணும். கை வந்து நேராக இருக்கணும், ஸ்டிஃபாக. ஸோ ஜஸ்ட் இந்த அஞ்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸ்லோவாக உங்களோட கவுண்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. டே பை டே வந்து தினமுமே ஒரு ரெண்டு ரெண்டு கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணால் கூட ஓகே தான். ஒரே தான் வந்து டே ஒன் பத்து தடவை நான் பண்ணிட்டேன், ஸோ டே டூ நான் இருபது தடவை பண்ணணும் அப்படின்லாம் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க. மொத்தமாக பண்ணுறேன் அப்படின்ட்டு மூணாவது நாள் நாலாவது நாள் வந்து நம்ம வந்து நமக்கு பெயினாக இருக்குது விட்டுடலாம், ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிவிடுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு தடவை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன் வீக்குக்கு வந்து நான் ஃபோர் டேஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் விட்டால் கூட பரவாயில்ல, இந்த ரெஸ்ட்டு நமக்கு வேணும். நம்ம வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் பண்ணும்போது அது ஓவராக பெயின் வந்துடும், நம்மளால் முடியாது, மற்ற வேலைகள் நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ அதனால் நம்ம ரெஸ்ட்டு விட்டு ரெஸ்ட்டு விட்டு ரெண்டு நாள் பண்ணுறீங்கன்னா ஒரு நாள் ரெஸ்ட்டு, ரெண்டு நாள் பண்ணுங்கள் ஒரு நாள் ரெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் விட்டு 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 போங்க. அதே மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட மசில்ஸை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்காக உங்களோட கையை வந்து நேராக வச்சுட்டு இந்த மாதிரி பேக்வேர்ட் அப்புறம் ஃபார்வேர்ட் பேக்வேர்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ், இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் சர்க்குலர் மோஷனில் மெதுவாக பேக்வேர்ட் அப்புறம் ஃபார்வேர்ட் இது பண்ணுங்கள்.
ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டைம்ஸ் இதை பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் ரெஸ்ட்டு விட்டுட்டு நான் சொன்ன அந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஒன் பை ஒன் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து செய்ய பாருங்கள். அதே மாதிரி நான் இப்போ இந்த ஆர்ம் எக்ஸசைஸ் வந்து ஒன் மந்த் பண்ணிட்டேன், எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்லாம் நினச்சி விட்டுறக்கூடாது. இத்தனை வருஷமாக நம்மளோட லூஸாக இருந்த ஸ்கின்னை வந்து நம்ம இப்போ தான் வந்து டைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எடுத்த உடனே வந்து எல்லாருக்குமே ரிசல்ட் வராது, கொஞ்சம் டைம் எடுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்களும் பொறுமையாக இருங்க. பொறுமையாக வந்து நான் சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு நாள் வந்து கண்டினியூஸாக வந்து நீங்களும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸில் தான் முடியும். ஸோ பொறுமையாக ரிசல்ட் வர்ற வரைக்கும் பொறுமையாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட arm fat loss சீக்கிரமாக குறையும். எனக்கு வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எனக்கு வந்து மோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும், நல்லா நல்லா தொங்கிட்டு இருக்கும். ஸோ அதுவே எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், பிடிக்காது. ஸோ இப்போ வந்து ஒரு கால்வாசி எனக்கு குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் வந்து நான் நான் ஃபாலோ பண்ண டிப்ஸ் அண்ட் எக்ஸசைஸ் வந்து உங்க உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம், என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.